Welcome to Kumari Homely Cooking. என்ன நம்ம நெய் மீன் சூரை குழம்பு வைக்க போகிறோம். ட்ரெடிஷ்னலாக நம்ம முன்னாலேயெல்லாம் பழைய காலத்தில் வைக்கிற மாதிரி மிளகு அரைச்சி ஒரு மிளகு தேங்காய் அரைச்சி ஒரு சூரை மீன் குழம்பு வைக்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கான மசாலையை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துடலாம். அரை கிலோ மீனுக்கு ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூ ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், மிளகு கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும், வெந்தயம் வறுத்த வெந்தயம் இவ்வளோ போட்டு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ மீன் குழம்புக்கான மசாலாவையும் அரைச்சி எடுத்தாச்சு. இனி மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கு, ஒரு பெரிய தக்காளி, தேவையான கறிவேப்பிலை. இது பாரம்பரியமான இந்த மீன் குழம்பானனால நம்ம மண் சட்டியிலே சமைக்கலாம். இப்போ மண் மண் சட்டியில் வந்து எண்ணெய் விட்டு சூடாயாச்சு. இனி ஒரு அரை ஸ்பூன் கடுகு, இப்போ அந்த கடுகு வெடிச்சாச்சு. இனி கறிவேப்பிலை கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், மூணு பச்சை மிளகாய் அவ்வளோ போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். சீக்கிரமாக வதங்க வேண்டி கொஞ்சமாக உப்பு கூட போட்டு வதக்கு. மிளகு அரைச்சி பண்ணுறதுனால அது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நல்ல மிளகாய், சாதா மிளகாயை விட இந்த நல்ல மிளகு அரைச்சி மீன் குழம்பு வச்சா சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இனி கட் பண்ணி வச்சா தக்காளியும் இதில் போட்டுடலாம். இதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்ச நேரம் மூடி விட்டால் போதும், சீக்கிரமாக வந்துடும்.
இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கியாச்சு. இனி நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா இதில் விட்டு கொதிக்க விட்டுறலாம். இனி இந்த மீன் குழம்புக்கு தேவையான புளி கரைசலையும் விட்டுறலாம். புளி கொஞ்சம் விட்டாச்சு. அடுத்து செக் பண்ணிவிட்டு அடுத்து வேணும்னா திரும்ப விடலாம். இனி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அந்த மீன் வேக தேவையான தண்ணி கூட சேர்த்து கொதிக்க வச்சிடலாம். இது கொதிச்சதும் மீன் எடுத்து அதில் போட்டுடலாம். இப்போ நல்லா மூடி போட்டுடலாம். கொதி வந்ததுக்கப்புறமா மீன் போட்டு வெந்ததும் இறக்கிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மீனுக்கான மசாலா நல்லா கொதிச்சாச்சு. இனி நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த மீன் அதில் போட்டுடலாம். போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உப்பு ஃபஸ்ட்டே இது வதக்கும் போது போட்டிருக்கேன். இனி தேவைன்னா செக் பண்ணிவிட்டு அப்புறமா போடலாம். ஓப்பன் பண்ணி ஃபிஷ் குழம்பு ரெடி ஆயாச்சுன்னு பார்க்கலாம். நல்லா கொதிச்சு சூப்பராக ரெடி ஆயாச்சு. நல்ல ஃப்ரெஷ்ஷான ஐஸ் மீனில் வந்து பண்ணுனா டேஸ்ட் இருக்காது. நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனில் வந்து நம்ம பண்ணுனா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சூப்பரான மீன் குழம்பு மிளகு போட்டு வச்ச மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மீன் குழம்பு வந்து முன்னால் வந்து நம்ம பாட்டி அம்மா அவங்க காலத்திலே இதே மாதிரி மிளகு அரைச்சி வைப்பாங்க. அதே மாடலில் நான் வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும். இட்லி கூட, தோசை கூட, ரைஸு கூட, புட்டுக்கு கூட, சப்பாத்தி கூட, எதுக்கு கூட வேணும்னாலும் சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து ஃப்ரெஷ்ஷான மீனில் வைங்க, அப்போ சூப்பராக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.